ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. ஒரு பெரிய ஷாக்கிங்கான ஒரு விஷயம் அப்படிங்கிறதா, எஸ், பாப்புலர் ஆக்ட்ரஸ் சீரியல் வந்து குவிட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக பிரைம் டைம் சீரியல் நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். எஸ், என்ன சீரியல் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அப்படின்னா கரண்டாக சிக்ஸ் ஓ கிளாக் ஜீல போயிட்டு இருக்கு மாரி சீரியல். ஸோ இந்த சீரியலில் ஹீரோயினா ஆக்ட்ரஸ் ஆஷிகா அவங்க தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சேம் மாரியுடைய தெலுங்கு வெர்ஷனுமே அவங்க தான் ஹீரோயினா பண்ணிட்டு இருக்காங்க. சேம் தமிழ்லையும் அவங்க தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சீரியல் வந்து அவங்க குவிட் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் அவங்களே கிளாரி கிளாரிஃபை பண்ணியிருந்தாங்க, இல்லை நான் குவிட்லாம் பண்ணல, கண்டினியூ பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு நடுவில் இன்னைக்கு வந்து அகைன் அவங்க ஸ்டேட்மெண்ட்டே அவங்க சைட்லேருந்து கொடுத்துருக்காங்க, எஸ் நான் குவிட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், அஃபிஷியலாக இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நடுவில் ரூமர்ஸ் இல்லை நான் குவிட் பண்ணலன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ மறு- மறுபடியும் அவங்களே கன்ஃபார்ம் பண்றாங்க குவிட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ரீசெண்டாக தான் சீரியல் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் வந்து டைம் சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது ஒரு காரணமா அப்படிங்கிறதுக்கு தெரியல. ஏன்னா ஒரு சில பேர் வந்துட்டு ப்ரைம் டைம்ல தான் விரும்புவாங்க. ஸோ ஈவினிங் டைம்ல விரும்ப மாட்டாங்க. ஸோ அதனால ரிலேட்டட் அது பண்றாங்களா, ஏன்னா வேற எதுவும் பிக் ப்ராஜெக்ட்ஸ் கிடைச்சிருக்கா அப்படிங்கிறது தெரியல. எனக்கு தெரிஞ்சு பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எதுவும் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால வேண்டியதான் இந்த சீரியல் வந்து குவிட் பண்றாங்க. ஸோ ரீப்ளேஸ்மெண்ட் ரிலேட்டடாக எதுவும் அப்டேட்ஸ் எனக்கு எதுவும் கிடைக்கல. பட் அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் கிடைச்சது உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பட் இவங்க குவிட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது மட்டும் கன்ஃபார்மான ஒரு update. So six ஓ கிளாக் வந்து மாரி சீரியல் போயிட்டு இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு போகுதுன்னு தெரியல. ஏன்னா லாங் ரன்னிங் சீரியல் ஜியை பொறுத்த வரைக்கும். ஸோ எப்போ வேணாலும் சடனாக எண்ட் பண்ணலாம். அதுவும் ஹீரோயின் வேறு குவிட் பண்ணியிருக்காங்க. ஹீரோயின் போகிற வச்சு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் நடந்தாலே சீரியலுடைய டிஆர்பி வந்து கொஞ்சம் டவுன் ஆகும். அது தொடர்ந்து சிக்ஸ் ஓ கிளாக் வேறு, ஸோ இன்னுமே டவுன் ஆகும். ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. ஒரு பர்ஃபெக்டான ரீப்ளேஸ்மெண்ட் கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக பூஸ்டப் பண்ணலாம். பட் சேனலுடைய பிளான், டீமுடைய ஒர்க் அவுட் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.